ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் பதினொன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறை நாமஸ்மரணையின் மூலம் இறைவனுக்கு உங்களுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் போது அந்த நாமஸ்மரணையை இதயத்தின் ஆழத்திலிருந்து செய்யுங்கள். ஏதோ சங்கீத கச்சேரி செய்வது போன்று அல்ல. உதாரணத்திற்கு ராவணன் இடையறாது நமசிவாய என்னும் சிவ பஞ்சாட்சரி மந்திரத்தை ஜபித்து வந்தானே தவிர தனது அசுர குணங்களை விட்டுவிடவில்லை. ஏனென்றால் அந்த நாமஸ்மரணை இயந்திரத்தனமாக செய்யப்பட்டது. மாறாக பிரகலாதனோ ஒரு அசுரனின் மகனாக இருந்த போதும் இதயபூர்வமாகவும் ஆத்மார்த்தமாகவும் ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சரி மந்திரத்தை ஜபித்து வந்தான். இது அவனது தந்தையான ஹிரண்யகசிபு இழைத்த கொடிய துன்பங்களிலிருந்து அவனை காப்பாற்றியது. தனது இதயத்தில் இறைவனது நாமத்தோடு தன்னை இறுக பிணைத்து கொண்டதால் அவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் தப்பினான். கொடுமைப்படுத்திய ஒவ்வொரு கருவியும் தெய்வ வடிவாகவே மாறிவிட்டன. இதயபூர்வமாக இறை நாமத்தை ஸ்மரணை செய்வதே உண்மையான நாமஸ்மரணை என்பதை அறிய வேண்டும். பிறர் பாராட்ட வேண்டுமென்றோ பகட்டுக்காகவோ நாமஸ்மரணை செய்யக்கூடாது. இறைவனை ஒருவர் மகிழ்வித்தாலே போதுமானதாகும். இந்த முறையில் ஒருவர் இறைவனோடு இரண்டர கலந்து விடுகிறார். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு. பகவானின் நாமத்தை பிரீதியுடன் ஒரு முறை சொன்னவுடனே உங்கள் இதயம் பூரித்து போய் பொங்கி வரும் பேர் ஆனந்தத்தை அனுபவிக்க இயலும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.